இருக்கு மச்சான் வாளி பாருங்க. உங்களுக்கு கலரும் இருக்கு, பில்லரும் இருக்கு, வெள்ளை சிவப்பு கருப்பு என்ன கலர் வேணுமோ ரெடிமிக்ஸ் கலரும் இருக்கு மச்சான். நம்மட மார்க்கெட் என்னது? HELLO MACHAN, இது எந்த ஊரண்டு தெரியுமா? கல்முனையா மச்சான். கல்முனை, கல்முனை டவுன் தெரியுமா? எங்கால போறண்டு இப்படியே போகணும் மச்சான். கல்முனை டவுன் அதுக்கு பக்கத்துல இருக்கு மச்சான். அமனா பேங்க், அமனா பேங்க் தெரியாது அமனா மச்சான். அந்த பஸ் போகுது கல்முனைக்கு போகுது. சரியா மச்சான்? அப்படி எந்த பக்கம் போனா சாய்ந்த மாதிரி போகுதா மச்சான். அந்த லொரி போகுது சாய்ந்த மாதிரி இருக்கு. அதுக்கு மேலே பாருங்க மச்சான், கேப்சி போர்டு தெரியுது. அதுக்கு பின்னால இருக்கு புட்சிட்டியா. இந்த பக்கம் பாருங்க மச்சான், மீசான் சிக்கனா. அப்படி மீசான் சிக்கனா என்ன மச்சான், நிறுக்கிற கோழி கடையா. பாருங்க மச்சான், ஏசியா மார்க்கெட்டிங்ல பில்லருக்கு ஓஃபர் போகுதான் மச்சான். 50% ஓஃபர் போகுதான். சரியா மச்சான்? சட்டப்படியா கொடுக்குறாங்க. இஞ்சால பாருங்க மச்சான், 4 10 9 10 20 இதுக்கு மச்சான் பில்லர் வாளி. பில்லர் வாளி எடுத்தோம்னு சொன்னா ஓஃபர் கொடுக்காங்களா, அதுக்கும் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க மச்சான். வாங்க மச்சான், நம்ம பில்லர் வாளியில விலையை சொல்லுவோம். இதைத்தான் சொல்றேன், 4 லிட்டர் தான். சரியா மச்சான்? விலையை பாருங்க மச்சான், எவ்வளவு பழைய விலை 3150 ரூபா இப்போ போகுது, 1300 ரூபாய்க்கு போகுது மச்சான் 4 லிட்டர். அதே மாதிரி இது வந்து 10 லிட்டர் மச்சான். இங்கே வாங்க பாருங்க எவ்வளோ போகுது, 7300 இப்போ போகுது 2800 மச்சான் 10 லிட்டர். ஓ இங்கே பாருங்க மச்சான், அடுத்த 20 லிட்டர். 20 லிட்டர் விலையை பாருங்க மச்சான், 13,500 ரூபா இப்போ போகுது, 4800 ரூபா. சரியா மச்சான்? இந்த பெயிண்ட் நம்ம ஏசியா மார்க்கெட்டிங்கில் பெயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு நல்ல ஃப்ரீ ஒன்று கொடுக்குறாங்களா மச்சான். 10,000 ரூபாய்க்கு எடுத்தா இந்த ரோலரா ஃப்ரீயா. சரியா மச்சான், 10,000 ரூபாய்க்கு. அதே மாதிரி மச்சான் 25,000 ரூபாய்க்கு எடுத்தா பாருங்க மச்சான், பெயிண்ட் அடிச்சு முடிய மணிக்கூடு தேவைதானே. 25,000 ரூபாய்க்கு எடுத்தா மச்சான் இது ஃப்ரீயா மணிக்கூட. மூணாவது பரிசு மச்சான் 40,000 ரூபாய்க்கு எடுக்கணுமா. 40,000 ரூபாய்க்கு எடுத்தா குடையா மச்சான். சட்டை உண்டைக்கு சரியான வெயில் அடிக்குது, மழையும் வருது மச்சான். விரிச்சா கூட தானா தலைக்கு மேல என்ன? ஆமா மச்சான், அது 40,000 ரூபாய்க்கு எடுத்தா இது கிடைக்குமா? வாங்க மச்சான் உள்ளுக்கு போவோம். பாருங்க மச்சான், ஏசியா மார்க்கெட்டிங் உள்ளுக்கு இருக்கு மச்சான். நிறைய சாமான் எல்லாத்துக்கும் ஓவர் போட்டிக்காங்களா என்ன. உள்ளுக்கு வந்திருக்கோம், கூடயே மடிப்போமே. உள்ளுக்கு வாங்க காட்டுவோம் சாமான. மச்சான், இதுல வந்து மச்சான் 5 கலர் இருக்கான். சரியா? ஒன்று எடுத்தா 750 ரூபா. அதே போல இது வந்து என்ன கோயில்களுக்கு போடுவாங்க, என்ன பெரிய கடைகளுக்கும் போடலாம் மச்சான், கலர் வலுப்பு. அதே மாதிரி இங்கே பாருங்க மச்சான், வீட்டுக்குரிய வலுப்பு செட்டுகளை பாருங்க மச்சான். என்ன போட்டிருக்கிறாங்க இங்கே பாருங்க, என்ன ஒரு வலுப்பு, என்ன குண்டு வலுப்பு, இங்கே பாருங்க சீலிங் பேன்ற வலுப்பு, அதை விட சின்ன வலுப்பு, அதை விட பெரிய வலுப்பு, என்ன ஒரு வலுப்பு. பார்த்தீங்களா மச்சான், விலை ஓட்டிருக்காங்க 250 ரூபாய், இப்போ 150, 250, 400 ரூபாய் பழைய விலை. அங்கால பாருங்க 500 ரூபாடது இப்போ 300 ரூபாய்க்கு போகுதான். இது இல்லை மச்சான் 300 ரூபா. சரியா? இதுக்கு வேற விலையாம். சரியா மச்சான்? அது போட்டிருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் விலை குறைவு தான். சரியா மச்சான்? எடுக்கலாம் நம்மட இதுல. ஏசியா மார்க்கெட்டிங் வாங்க மச்சான், இதைத்தான் சொல்கிறேன். ஸ்டாண்டில் வச்சு போட்டுவாங்க ஃபேனு. இந்த ஃபேன் தான் மச்சான், நம்ம நின்றாலும் காத்துப்படும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கிற ஃபேன் தான் மச்சான். இது 1 இயர் வாரண்டியா. சரியா மச்சான்? இப்போ வந்து பழைய விலைக்கு போகுது மச்சான் 8500 ரூபாய். இப்போ புதுசாக ஆஃபர் போட்டிருக்காங்க மச்சான் 6800 ரூபாயாம். இந்த ஃபேன் ஒரு வருஷம் வாரண்டி. அதே மாதிரி இது பிளேட்டில் போட்டுவாங்க தெரியுமா மச்சான், மோட்டு வலையில்.
அந்த ஃபேன் தான் மச்சான் இது. 3 பம்பரம் பறக்கிறது. இது வந்து 2 வருஷம் வரண்டியா மச்சான். விலையை பாருங்க மச்சான். பழைய விலை 11,500, இப்போ போகுது 9,500 ரூபாயாம். சொல்ற 2 சட்டி வைக்கிற அடுப்பா என்ன மச்சான். இப்போ பாருங்க மச்சான், விலையை 5,000 ரூபாயாம் பழைய விலை. இப்போ எடுக்கலாம் மச்சான் 3,800 ரூபாயாம். 2 சட்டி வைக்கலாம் மச்சான். ஒரு சட்டி வைக்கிற அடுப்பா என்ன மச்சான். அஞ்சு பாருங்க விலையை பாருங்க மச்சான், 2,500, இப்போ போகுது 1,800 ரூபாய்க்கு எடுக்கலாம் மச்சான். ஆயம்பக்ஷா மச்சான் பாருங்க மச்சான், இது 2,200 ரூபாய், இப்போ போகுது எவ்வளோன்னு தெரியுமா? 1,700 ரூபா. வெறும் 1,700 ரூபாய்க்கு போகுது மச்சான். அடுக்கலாம் நம்ம ஏசியா மார்க்கெட்டிங் வாங்க, உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம் வாங்க. எப்படி சும்மா நல்ல சும்மா என்ன வலுப்பா வாங்க வந்த?
மச்சான் நல்ல சிவம். ஓ பல்பம் லாபம்.
பரவாயில்ல, நல்ல ஆஃபர் போகுது அம்மனே.
ஓ 300 ரூபா.
எவ்வளோ உண்டு? 300 ரூபாய் ரெண்டுக்குமே?
ஓ ஓ ஒன்றுக்கு.
ரெண்டுக்குமே ஒன்றுக்குண்ணே. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீன்னு தருவாங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஆனால் கூட எடுக்கணும் நீங்கள். கூட எடுத்தா 15,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தா, 30,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தா ஃப்ரீயாக கிடைக்கும்.
ஓ ஓ ஓ மச்சான்.
அது புறா சொல்லட்டுமா? சரி, வாழ்த்துக்கள். இங்கே எந்த ஊரு?
சரி வாழ் சாயந்தரம் வருதான்.
சாயந்தரம் வருதா?
ஓ.
சரி சரி மச்சான். இப்போ என்னன்னு சொன்னா இங்கே பாருங்க, லைன்ல என்ன அடுக்கி கிடுக்கி பார்த்தீங்களா? இது வெள்ளை, நீலம், பச்சை. இது என்ன கலர் மச்சான்? அது பிங்க் கலர்ன்னுவாங்க, நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் சரியா, மற்றெல்லாம் தமிழில் சொல்லிக்க. சரி மச்சான், இது வந்து ஏ குவாலிட்டி. ஏ குவாலிட்டி சொன்னா தெரியும் தானே மச்சான், நம்பர் 1 குவாலிட்டி கொமட்டா. கொமட்டில் குந்திட்டு போகிற கக்கா கோப்பையா மேனே. சரி மச்சான், இதில் விலை வந்து பழைய விலை சொல்ல போனால் 5,000 ரூபாய், இப்போ ஒவ்வொரு ஓட்டிக்கிறாங்க மச்சான். என்னன்னு சொன்னால் 4,200 ரூபா. சரியா மச்சான், எதை எடுத்தாலும் உங்களுக்கு விரும்பின கலருக்கு ஆர்டர் பண்ணி தருவாங்க. சரியா? நான் சொல்கிறேன், இருந்து ஒரு அழகா போகலாம் என்ன, சுகமாக போகும். இருந்து ஒரு கொமட்டு மச்சான். சரியா? இது வந்து வட்டமா, இது வந்து முட்டை வடிவமா, அது வந்து சதுர வடிவமா, ஒன்று கொண்டு ஒரு டிமாண்ட் இருக்கு மச்சான். சரியா? இந்த பாருங்க, இதில் விலையை பார்த்தா தெரியும் மச்சான். இப்போ வந்து பழைய விலை போகுது 23,500, இப்போ வந்து போகுது உங்களுக்கு 18,500 கொடுப்பாங்களா. அதே மாதிரி முட்டை வடிவத்துக்கு பாருங்க 27,500, இப்போ வந்து 22,500 கொடுப்பாங்களா. சரியா மச்சான்? அதே மாதிரி சதுர வடிவத்துக்கு பாருங்க 32,500, இப்போ வந்து 27,500 கொடுப்பாங்களாம். சரியா மச்சான்? இது வந்து உங்களுக்கு வருஷம் இருக்காம். எத்தனை வருஷம் தெரியுமா? நான் போட்டிருக்காங்க பாருங்க, 25 வருஷம் வரண்டி. அதே மாதிரி இதுக்கும் வரண்டி 25 வருஷம் இருக்கு மச்சான். இதில் வந்து 3 மாடல் இருக்கு, அதில் வந்து 4 மாடல் இருக்கு, 4 கலர் இருக்கு. சரியா மச்சான்? எல்லாம் பைட் தான். அதே மாதிரி இந்த பேசனை பாருங்க மச்சான், கிட்டத்தட்ட இது வந்து 14,500 ரூபா போகுது மச்சான். இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொருக்காக 10,000 ரூபா தராங்களா. டெப்பும் புரியாம இந்த இதில் இருக்கிற அவ்வளோ வந்து என்னன்னு சொன்னா மச்சான், ரெடி மிஸ் கலர். ரெடி மிஸ்ண்டா அப்படியே மிஸ் பண்ண கலர் அப்படியே வாளியோட தருவாங்களாம். சரியா மச்சான்? அண்ணா பாருங்க, ஒரு ஒரு வாளியோட விலையை பாருங்க மச்சான். பழைய விலை எவ்வளோ போகுது? 6,100. இப்போ குட்டுக்கு அப்புறாங்களாம் 2,500 ரூபா தான். இது வந்து மச்சான் 4 லிட்டர். சரியா? 4 லிட்டர் தெரியும் தானே. அதே மாதிரி இதுக்கு கீழே இருக்கு மச்சான் 10 லிட்டர் வாளியாம். பாருங்க மச்சான், விலையை 16,500, இப்போ போகுது 6,500 மச்சான் 10 லிட்டர். அதே மாதிரி கீழுக்கு இருக்கிற 20 லிட்டர் மச்சான் பாருங்க 32,100 ரூபாயா, இப்போ போகுது மச்சான் 12,000 800 ரூபாயா மச்சான். இது வந்து ரெடிமிக்ஸ் கலர். இதுல என்னென்ன கலர் வேணுமே எல்லா கலரும் இருக்கு மச்சான். அஞ்சு பாருங்க, மட்டையை பாருங்க. இந்த மட்டையை பார்த்துட்டு நீங்க எடுக்கலாம். கம்பெனியோட வந்த கலர் தான் மச்சான், ரெடிமிக்ஸ் கலர். சரியா? 4, 10, 20 உங்களுக்கு தேவையான அள்ளிட்டு போகலாம். அங்கால பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்றேன். இந்த கதவு வேலைகளுக்கு செய்வாங்க அந்த சீலர் ஐட்டம். அதை விட வார்னிஷ் உங்களுக்கு ஆயில் பெயிண்ட் தேவையானு சொன்னால் சகல இது எடுத்துக்கொள்ளலாம். 1 லிட்டர் இருந்து அரை லிட்டர் இருந்து கால் லிட்டர் வரையும் இருக்கு. என்ன மாமுது இதைத்தான் சொல்றேன் மச்சான். பவுடர், அதாவது பிராந்த நிலம் இருக்குத்தானே மச்சான். பழுதானாலும் இதை வாங்கி போட்டு அடிச்சு பாருங்க, கலந்து ஓடு. அதான் மச்சான் இது கொலோன் சிவப்பா ரெட் அண்ட் ஓட்டிக்காங்கண்ணா மச்சான். இது வந்து இப்போ 1200 ரூபாட விலை மச்சான். பழைய விலை இப்போ வந்து 750 ரூபா போகுதான் சிவப்பு. அதே மாதிரி கருப்பு மிதிக்கு மச்சான், பார்த்தீங்களா? கருப்பு பவுடர் மிதிக்கு இது வந்து 1200 ரூபா மச்சான். இப்போ போகுது 850 ரூபா விலையா. சரியா மச்சான்? அதே போல் இருக்கு மச்சான், ஒரு 5 கலர் ஐட்டம் இருக்கு. அது கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கூடியா மச்சான், இது கொஞ்சம் குறைவாம். சரியா மச்சான்? அதே மாதிரி அள்ளுப்பட்டு கிடக்கு, பார்த்து எடுக்கலாம் நீங்கள். கொலன் கருப்பு சிவப்பு 750 850. பாருங்க, நம்ம ஏசியா மார்க்கெட்டிங்ல ஃபைல் ஒன்று வச்சிருக்கிறாங்க பாருங்க மச்சான். என்னென்ன பேர் இங்க பாருங்க. ஏசியா மார்க்கெட்டிங்ல நிறைய சாமான இருக்கு மச்சான். படத்துல பார்த்து எடுக்கலாம் பாருங்க. இந்த அலையும் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு. எப்படி சாமான்கள் மச்சான். ஆணி வேணுமெண்டாலும் சரி, உங்களுக்கு பூட்டு சாமான் வேணுமெண்டாலும் சரி, படத்துகளை பாருங்க மச்சான். இது முக்கியமாக என்னத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னா மச்சான், வேற தனி கஸ்டமருக்கு இல்லை மச்சான். இது வந்து பெரிய கடைக்காராக்களுக்கு இவங்க ஏசியா மார்க்கெட்டிங் வந்து ஹோல்சேலாக கொடுக்குறாங்க மச்சான். எவ்வளோ மட்டும் உங்களுக்கு தேவை, இதில் போட்டிக்கிற படம் அத்தனையும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம் மச்சான். நம்ம ஏசியா மார்க்கெட்டிங் வாங்க கல்முனைக்கு. சரியா மச்சான்? பாருங்க, சகலதுக்கு ஓவர் போட்டிக்கிறாங்க மச்சான். அந்த வீடியோ கட்டாயம் ஷேர் பண்ணணும். ஏசியா மார்க்கெட்டிங் நம்பரை போடுவோம் மச்சான். அவங்களோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் மச்சான். வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம் நம்ம கடைக்காராக்கள் கோசல் விலைக்கு. ஓகே.